கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரம் ஆஷாட ஏகாதசி பிரம்மோற்சவம் இன்று நான்காவது நாள். மகா நைவேத்தியம், எல்லா விதமான உணவு வகைகளும் சுவாமி முன்னாடி வைத்தார். நிறைய பக்ஷணங்கள், நிறைய பழங்கள் எல்லாம் வச்சு நம்ம நித்தியம் உண்ணக்கூடிய உணவுக்கு ஆராதனம் செய்து அதை பகவானுக்கு மகா நைவேத்தியமாக கொடுத்து நிறைய பக்தர்களுக்கு, ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் நடக்க போகிறது. அந்த ஆராதனத்தை தான் நம்ம சேவிச்சுட்டு இருக்கோம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய்.